எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஸ்வீட் சாப்பிட்றது வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய ஒரு பிரச்சனை தான். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைண்டை வந்து நல்லா ஸ்டெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அந்த விஷயத்துலேயே வந்து இறங்கணும். ஃபஸ்ட்டெல்லாம் சின்ன வயசில் இருக்கிறப்போ நம்ம வில்லேஜ்லலாம் பார்த்தோம்னா எங்கள் ஃபேமிலி சைடு, எங்கள் ரிலேஷன் சரௌண்டிங்லேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கச்சாயம், எள்ளுருண்டை, லட்டு இந்த மூணும் தான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து செய்வாங்க ஃபெஸ்டிவல் ஸ்வீட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதை தவிர நான் எது எதுவுமே சாப்பிட்டதில்ல. கடையில் வாங்குறதுனா இந்த ரவா லட்டு, அதுக்கப்புறமா தேர்க்கடையில் விற்கிற ஹல்வா, இந்த ரெண்டும் தான் நான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஸ்வீட்டு தான் ஆட் ஆச்சு, அவ்வளோதான். இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா பெங்களூருக்கு வந்ததுலேருந்து தான் இந்த நிறையா ஸ்வீட்ஸ் பேரெல்லாம் புதுசு புதுசாக வந்து நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட நூறு இரநூறு வெரைட்டி இருக்கும் போல். கேக்கு, மைசூர் பாக்கு அதுலேயே நிறைய வெரைட்டி, அதுக்கப்புறம் சோன் பப்படி அதுவும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. லட்டூவில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ், பர்ஃபி, குலோப் ஜாமுன், ரசகுல்லா, ரசமலாய், அப்புறம் பெங்காலி ஸ்வீட்டு, லாலா கடை ஸ்வீட்டு, அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. பாலில் செய்கிற ஸ்வீட்டெல்லாம் அளவே இல்லை. இந்த மாதிரி நல்லா தித்திக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ நம்ம கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு தான் தோணும். நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லேயோ ஏதாவது ஒரு குரூப்லேயோ நம்ம இருக்கிறப்போ எல்லோரும் வந்து சாப்பிட்றாங்க, நம்ம அதை பார்க்குறப்ப கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து மனசுக்கு நெருக்கடி கொடுத்துட்டே இருக்கும். எல்லோரும் சாப்பிட்றாங்க, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்துட்டு சாப்பிட்ணுன்னு தோணலாம், அவ்வளோதான். சாப்பிட்ணுன்னு ரொம்ப அளவு கடந்து இதை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னா டக்குன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் அதை உடச்சி வாயில் போட்டு சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். அந்த இடத்த விட்டு அடுத்த திங்கிங் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அந்த இடத்த விட்டு வந்துடணும். அல்லது அந்த கான்செப்ட் அந்த மைண்டில் அதிலிருந்து வேறு ஏதாவது யோசிச்சுக்கணும். டக்குன்னு ஏதாவது யாருக்காவது கால் பண்ணி பேசலாம், அல்லது வேறு ஏதாவது வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கான்வர்சேஷன் வந்து டைவெர்ட் பண்ணி பேசலாம், அல்லது அந்த இடத்த விட்டே ஜஸ்ட்டு போயிடலாம், அல்லது நீங்கள் ஏதாவது வந்து ஃப்ரூட்ஸ் கொண்டு போயிருந்தீங்கன்னா அதை எடுத்து வந்து சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, அட எல்லோரும் சாப்பிட்றாங்க, நான் என்ன புதுசாக புதுசாக இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன், நமக்கு எல்லாத்துக்கும் வராததான் நமக்கு வந்து வரப்போகுது, எல்லாருக்கும் என்ன இருக்கோ அதானே, எல்லோரும் இவ்வளோ ஃப்ரீயாக சாப்பிட்றப்போ நான் மட்டும் தனியாக ஏன் வந்து சாப்பிடாம இருக்கணும், வர்றது வரட்டும், எப்படியோ நான் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸோ அந்த திங்கிங் வர்றதுக்கு முன்னாடி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறது பெட்டர். சாப்பிட்ணுன்னு தோணிச்சு கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படிங்கிறப்போ கொஞ்சமாக லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். இதை ஆல்டர்னேட் நிறைய பண்ணலாம். நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனை பொறுத்து, இருக்கிற நம்ம சுற்றி இருக்கிற ஆட்களை பொறுத்து நீங்கள் டீசெண்டாகவும் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு போயிடலாம். முடிஞ்சால் நீங்களே கையில் வந்து ஃப்ரூட்ஸு வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். முக்கியமாக ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றப்ப பார்த்தோம்னா ஃப்ரூட்ஸுக்கு ஃப்ரூட்ஸில் இருக்கிற அந்த தித்திப்பு அப்படிங்கிறது எந்த ஸ்வீட்லேயுமே வந்து இருக்காது. அது வந்து ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறனால அதுலேயே அடிக்ஷன் ஆகிட்டோம். ஸோ அதனால் ஸ்வீட்ஸ் எல்லாம் ஒரு, அதாவது ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அழகாக வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டி ஃப்ரூட்ஸை வாங்கி கழுவி அதை வந்து பிளேட்டில் வந்து அழகாக கட் பண்ணி போட்டு டிவியெல்லாம் பார்க்காம நிதானமாக அந்த ஃப்ரூட்ஸை எடுத்து நல்லா மெதுவாக கடித்து சாப்பிட்றப்போ அவ்வளோ தித்திப்பாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நாலஞ்சு டைம் வந்து உங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து அதுவே தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ காஸ்ட்லியான ஸ்வீட்ஸ், எவ்வளோ ப்ரிப்ரேஷன் பண்ண ஸ்வீட்ஸ், எவ்வளோ வெரைட்டி ஸ்வீட்ஸ் இருந்தாலுமே அதெல்லாம் கால் தூசிக்கு வந்து ஆகாது. இந்த ஃப்ரூட்ஸுக்கு முன்னாடி அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தித்திப்பு வந்து ஃப்ரூட்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் வந்து அதை பார்த்து ரசித்து சாப்பிட்ணும். ஸோ அதுதான் வந்து முக்கியம். நீங்கள் அதை சாப்பிட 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 மெதுவாக தான் வந்து அந்த ஃப்ரூட்ஸோட அருமையும் ஃப்ரூட்ஸோட தித்திப்பும் வந்து தெரியும். எவ்வளோ வெரைட்டி ஃப்ரூட்ஸ் இருக்குது, அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் அழகாக வந்து சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மைண்டை செட் பண்ணிக்கிட்டு எங்கேயாவது வெளியே போகிறப்பவே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அல்லது அது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்காது அப்படின்னா எங்கே வந்து ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கு போகிறீங்களோ கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் சாப்பிட்டுட்டு நீங்கள் அந்த இடத்த விட்டு வந்துடலாம். ஸோ ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த திங்கிங் மட்டும் வரக்கூடாது. என்ன அப்படின்னா எல்லோரும் சாப்பிட்றாங்கல்ல, பெருசாக நம்ம மட்டும் சாப்பிடாத இருந்தால் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் வந்துருச்சு அப்படின்னா அதிலிருந்து தான் உங்களுக்கு டவுன் ஆகும், அதிலிருந்து தான் இதெல்லாம் பிரேக் ஆகும். ஸோ அதிலிருந்து கண்ட்ரோல் வந்து கேன்சல் ஆகிடும், கண்ட்ரோலையே நம்ம இழந்துடுவோம். ஸோ அதனால் வந்து அந்த மைண்ட் செட்டை வந்து அந்த நினப்பையே நினப்பு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அந்த இடத்த விட்டு வந்துடணும். ஸோ அந்த மாதிரி இதில் வச்சுக்கோங்க மைண்டை. ஒரு சில டைமில் பார்த்தோன்னா மற்றவங்க ஃபோர்ஸும் இருக்கும். இப்போ கிராமத்தில் சொந்தக்காரங்க என்ன சொல்கிறது, ரொம்ப அன்பாக வந்து கெஞ்சி கேட்பாங்கடா, நாங்கள்லாம் வயசாச்சு, நாங்கள்லாம் சாப்பிட்றோம், நீ என்ன ரொம்ப இது பண்ணிகிட்ருக்க, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லி ரொம்ப அம்மாவோ அப்பாவோ அக்காவோ தங்கச்சி யாரோ ரொம்ப கம்பல் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம்லேயும் வந்துட்டு நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணுமோ பண்ணிடணும். அல்லது கொஞ்சம் சாப்பிட முடிஞ்சால் சாப்பிட்டுக்கணும். அதுக்கு பதிலாக வேறு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட நீங்கள் அந்த டைமில் கொடுங்க, நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களையும் வந்து கூல் பண்ணி விட்டுட்டு நம்மளும் வந்து ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இருந்துக்கிறது பெஸ்ட்டு. ஸோ என்ன தான் வந்து ஸ்வீட்டு வந்து கட் பண்ணுனா பெனிஃபிட் இருந்தாலும் இது எல்லாமே பார்க்குறப்போ நிறைய எதை பார்த்தாலுமே அட்வர்டைஸ்மெண்ட், ஸ்வீட் செய்கிற வீடியோஸு, அவ்வளோ அட்ராக்டிவான ஃபோட்டோஸ், ஸ்வீட்டோட அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் என்ன சொல்கிறது, அந்த கண்ட்ரோல் வந்து விட்டு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம ஸ்டெடியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம மைண்டு வந்து கண்டிப்பாக டவுன் ஆகாது, கண்ட்ரோலை வந்து இழக்காது கண்டிப்பாக. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது வருஷக்கணக்கானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டாவது இதை வந்து ஃபாலோ பண்ணினீங்கன்னா கடைசியில் ஒரு ஸ்டெடியாக வந்து அதுவே மாறிக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் நல்லா வந்து சாப்பிட்ற பழக்கத்தை பழக்கத்தை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடுங்க. அது வந்து நல்லா ஒரு விஷயந்தான். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஸ்வீட் சாப்பிடாதனால எனக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, வயிறு வந்து நல்லா இந்த பருப்பு சாம்பார் சாப்பிட்டாலோ அல்லது டீயில் கொஞ்சம் பால் அதிகமாக போச்சுனாலும் அந்த மாதிரி கடையிலலாம் போய் டீ குடிச்சோம்னா நல்லா க்ரீமாக திக்காக போடுவாங்க இல்லையா, ஸோ ஃபுல்லாக பால்லையே வந்து அது போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது சாப்பிட்டாலோ அல்லது வேறு என்ன வந்து அடிக்கடி சாப்பிட்டாலோ, நார்மலாக டீ குடித்தாலுமே அப்படி தான், பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்டாலோ என்ன சாப்பிட்டாலுமே வந்து பார்த்தோம்னா வயிறு வந்து கேஸ் ஃபார்ம் ஆன மாதிரி அன்கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். பலூன் ஊதி இருந்தால் எப்படி இருக்கும், உள்ளே வந்து பலூன் ஊதி வச்சுருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து அங்கங்கே வந்து அன்கம்ஃபர்டபுள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஜஸ்ட் உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, பேசுகிறப்போ மூச்சு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்கும். இது வந்து அடிக்கடி அப்படின்னா கிட்டத்தட்ட ரெகுலராக தான், ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அப்புறம் பருப்பு சாம்பார் இல்லாமல் எப்படி இருக்க முடியும், ஏதாவது பருப்பு, அப்புறம் டீ காஃபி இல்லாமல் எப்படி இருக்க முடியும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு, அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பருப்பு வந்து குக்கரில் போடுறப்ப யோசிப்பேன், இன்றைக்கி வந்துட்டு ஃபுல்லாக அடிவயிறு நல்லா வந்து கேஸ் ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு என்ன தான் பண்ணுறது, ரெகுலராகவே இப்படியே இருந்துச்சுன்னா என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்துட்டு அது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. அப்படியே பாடியே லைட் வெயிட்டாக இருக்குது. அப்படியே என்ன சொல்கிறது, உட்காந்தா கையை ஊனி தான் எந்திரிக்க முடியும். இப்போ வந்து அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு நல்லா ஓடி ஆட முடியுது. பாடி அவ்வளோ லெஸ் வெயிட்டாக இருக்குது. அந்த பிளாட்டிங் என்ன சொல்கிறது, கேஸ் ஃபார்ம் ஆகிறது அதெல்லாம் இல்லவே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் டாக்டர் சொல்கிறபடி கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. Thank you friends.